அந்த தண்ணியில் நனைக்கப்பட்ட அந்த காந்தத்தால் அட்ராகக்கூடிய துகள்களை வந்து எடுக்கிறேன். எடுக்கும்போது அது ஸ்டிக்கியாக இருக்குது. ஏன் அப்படின்னா தண்ணியோடு சேர்ந்து ரொம்ப நுண்ணிய துகள்களாக இருக்குது. ரொம்ப என்ன சொல்கிறது, அந்த ரேஞ்சில் இருக்குது. எடுக்கும்போதே உங்களுக்கு முதல்ல மண் மாதிரி கொட்டுனுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மண் மாதிரி எடுக்க முடியல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு சேறு மாதிரி ஒரு அந்த மாதிரி இருக்குது. மார்ஷி லேண்ட்லேருந்து எடுக்கிற சேறு மாதிரி இருக்குது. ஸோ இதே மாதிரி பேட்டர்னாக நம்ம எதிர்பார்க்க முடியுமான்னு தெரியல. But I will try. எது அந்த பேய் ஆட்டுற மாதிரி பண்ண முடியுமா, மேக்னெட்டிக் லைன்ஸு தெரியுமா அப்படின்னு தெரியல. தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ட்ரை தானே பண்ணுறோம், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். ஸோ அடியில் வச்சு பொதுவாக அப்படி இப்படி இப்படி ஆட்டினோம் அப்படின்னா ஒரு சேஞ்சு தெரியுதா அப்படின்னா தெரியுது, ஆனால் அந்தளவுக்கு தெரியல. பாருங்கள், பேட்டர்ன் கொஞ்சம் மாறுது பாருங்கள், தெரியுதா? கொஞ்சம் ட்ரை ஆக ட்ரை ஆக அந்த பேப்பர் வந்து நான் வச்சுருக்க ஒயிட் பேப்பர் கொஞ்சம் வாட்டர் அட்ராக்ட் பண்ண பண்ண அதில் எஃபெக்ட்ஸ் மாறுது பாருங்கள். யூஸ்வலாக எப்படி இருக்கும்னா உங்களுக்கு நேரம் கொட்டியிருக்கும் அது, ஏன்னா மண் துகள்கள் மாதிரி இருக்கிறதுனால இது கொட்டலை. அது காரணம் வாட்டர் நம்ம வந்து வாட்டரில் உள்ளே வச்சு எடுத்துருக்கோம். பட் the pattern try பண்ணுது, அதுலேருந்து பிரிஞ்சு வர்றதுக்கு நிறைய ட்ரை பண்ணுது. இப்போ இதில் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். இதுலையாவது அட்ராக்ஷன் இருக்கா அப்படின்னா அட்ராக்ஷன் இருக்குது, ஆனால் கம்மியாக இருக்குது. ஏன்னா அந்த வாட்டர் மாலிகுல் வந்து வாட்டர் தண்ணி வந்து இதிலே கலந்து போனதுனால அதை பைண்ட் பண்ணிவிட்டு விட மாட்டேங்குது. பட் ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து வரும். இல்லை ரொம்ப நெருக்கமாக போட்டு தேய்ச்சோம்னா ஓரளவு மேக்ஸிமம் எல்லாமே அட்ராக்ட் ஆகுது. ஸோ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்லேருந்து என்ன முடிவு எடுத்துக்கிறது அப்படின்னா, ஸோ வாட்டர் மாதிரியான மாலிகுல்ஸ் பைண்ட் ஆகும்போது இந்த attraction power of the magnet வந்து டிஃபர் ஆகுது. அட்ராக்ஷன் இருக்குது, பட் not இந்த ஏர் ஏர் மீடியத்தில் இருக்கிற மாதிரி வாட்டரில் இல்லை. பட் இருந்தாலும் அட்ராக்ஷன் is there, attraction இருக்குது. ரெண்டுத்துக்கும் உள்ள அட்ராக்ஷன் வந்து அண்டர் வாட்டரில் கூட இருக்குது அப்படின்றது நமக்கு ப்ரூவ் ஆகுது. பட் not like இந்த லேண்டில் இருக்க மாதிரி, இல்லை மண்ணில் இருக்க மாதிரி, இல்லை வந்து ஏரில் இருக்க மாதிரி இல்லை. அது திரும்ப வேணாலும் செய்கிறேன் பாருங்கள். ஸோ இது கிட்டத்தட்ட இப்போ கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கு, மேபி டிஃபர் ஆகலாம். இப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா இந்நேரம் அட்ராக்ட் ஆகி இருக்கணும், அட்ராக்ட் ஆகிட்டுருக்கு. பட் ரொம்ப கிட்ட போனால் தான் வருது பாருங்கள்.
பார்த்தீங்களா? ஸோ ரொம்ப கிட்ட போயிட்டு பண்ணால் தான் பண்ண முடியுது. அது டியூ டு வாட்டரோட பைண்டிங்காக இருக்கலாம். பட் அண்டர் வாட்டரில் இருக்குது, அட்ராக்ஷன் இருக்குது, அதை நம்ம பார்த்துட்டோம்.